இல்ல ஜீவா, ஒவ்வொரு பையனோட அம்மா அப்பாட்டெல்லாம் போய் கல்யாணம் பண்ணி வைக்கப்படாதா, கல்யாணத்தை பண்ணி வைக்கப்படாதான்னு கேட்கானுவேன். உனக்கு எம்ல கல்யாண ஆசையே வரலையாக்கும்?
ஏன் வயலட்டு மண்டை, நான் என்ன கல்யாண வயசுல கிடக்கேன்? நானே சின்ன பையன், குறுக்கி, நான் சின்ன குழந்தை, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்க?
ஒரு அறிவு கெட்ட கிறுக்கன் கிறுக்கன் கிறுக்கன். லே தூமிட்ட, உனக்கு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு தாம்ல உன் தங்கச்சி பூ மாதிரி கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அவளுக்கு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கேன்? 50 பவுன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கேன். வேற என்னத்தை சேர்த்து வச்சேன்?
ஏன் மிச்சம் 50 பவுன் மைவா போடுவேன்னு சொன்னாம்ல, அவளை வீட்டை விட்டு விரட்டுனா, இல்லைன்னா அவளாவது போட்டுருப்பாம்ல.
இப்போ ஒன்னும் கெட்டு போகல. சரி நீ போடுன்னு சொன்னா நீ போட்டாகிடுவா. இந்த என் ஃப்ரெண்டு இருக்காவல, என் ஃப்ரெண்டு.
எந்த ஃப்ரெண்டு?
மோனே பொறுமையா கேளு மோனே, என் தங்க மோயம்ல, என் செல்ல கருவா குட்டிலா.
அதுல கூட செல்ல கருவா குட்டிங்க, அப்படிதானே? நான் கரு கருன்னு இருக்கேன்னு சொல்லி நீ கிண்டல் பண்ணியால, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க.
மோனே நீ கருப்பா இருந்தாலும் கலையா இருக்க. அந்த விசாலெல்லாம் என்ன அழகா இருப்பாரு, கருப்பா இருந்தாலும் அதே போலதான் இருக்கு.
நான் ஒண்ணும் விசால் கிடையாது, போ. நான் அரவிந்த் சாமி.
குரங்கு குப்பனுக்கு அரவிந்த சாமி. மோனே என் ஃப்ரெண்டு இருக்கால, அந்த மங்காத்தா மங்காத்தா இருக்குல்ல, அது செம வசதியில. இப்போ மூத்த மோவலை மெதுவா வெத்தலையே கல்யாணம் பண்ணி வைக்குது. இனி வெத்தலை என்ன, எனக்கு இப்ப 100 பவுனை போடு 500 பவுன் போடுன்னு கேட்க செய்வான். அது எப்படியும் ரொம்ப கொடுக்காது. இது ரெண்டாவது மோவால இருந்து நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கும். லே
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
இல்ல இப்ப நீ வந்து வெத்தலையெல்லாம் சேர்த்து வச்சிருக்காள், அவள்கிட்ட பேசி என்னால ஒண்ணு நல்லா பிடிக்கும். இப்ப ஒன்ன ரெண்டாவது பிள்ளை கல்யாணம் பண்ணி வைப்போன்னு சொன்னா அவ கண்டிப்பா ஒத்துக்கிடுவாவ. அந்த பிள்ளை அழகா இருக்குல்ல.
உனக்கு
இல்லையா? ஆமால, மைவாவும் ஒரு டாக்டருக்கு மூலம் கல்யாணம் பண்ணி போனான். அதுக்கு ஈக்குவலாட்டி நீ கல்யாணம் பண்ணாண்டாமால. நல்லா வசதியெல்லாம் மங்காத்தா வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்கல மோன. சரின்னு சொல்லல, நான் போய் பேசட்டா?
பேசி நீயே கல்யாணம் பண்ணிக்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? அந்த தீனி பண்டாரத்தை போய் என் தலையில கல்யாணம் பண்ணி வைக்க போறா? அவ அம்மையே அவள கண்டா பயிராவ. எனக்கு எதுக்கு அவ? போ.
தீனி பண்டாரனா என்னல, நம்ம வீட்டுல எப்படி பழைய சோறு அது இதுன்னு கிடக்கம்ல, எல்லாத்தையும் கொடுக்கலாம். சும்மா கடை அவளுக்கு வயிற்று எப்படியா நிரப்பலாம்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு அவளே சரியாயிருவா. இல்லை ப்ளீஸ்ல ப்ளீஸ்ல, நான் போய் மங்காத்தாட்ட பேசட்டாலே. என் ஃப்ரெண்டுல என் ஃப்ரெண்டுங்கனால கண்டிப்பா ஒத்துக்கணும்.
வயலட்டு மண்டல திருப்பி திருப்பி சொல்லி எனக்கு எவ்வளவு வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம். வயலட்டு மண்டை இங்க பாரு, நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லி அங்கெல்லாம் போய் ஏதாவது சொல்லி வச்சான்னு வச்சுக்க நடக்கவே வேற.
இவனால விளங்க மாட்டானோ, அடுத்த வேலை விளங்க விட மாட்டானுவன். உன் தங்கச்சி அப்ப யாரெல்லாம் கல்யாணம் பண்ணியப்பா? போ, அப்ப வேலைக்கு போய் 50 பவுன் சேரு போ. இனி கொஞ்ச நாள் பாப்பாவ, அதுக்கப்புறம் அனீஸ் பையலுக்கு கல்யாண ஆசை வந்தாச்சு. இனி அனீஸுக்கு வேற ஒருத்தரும் பொண்ணு கொடுக்க மாட்டாவ. இது தாய் மாமனுக்கு மோதனன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சாலும் வைப்பாவ. அந்த உனக்கு பொண்ணே இல்லாம கடை போ. இல்லைன்னா எங்கேயாவது டௌரியே இல்லாம ஒரு பிச்சைக்காரியை போய் கல்யாணம் பண்ணு போ.
ஏய் அம்மா, குள்ளநரிக்கு அறிவை பத்தியா? தந்திரமான குள்ளநரி தான்.
வந்துட்டா, சோ வந்துட்டா, சோ கடவுளே.
இவ என்ன சொல்லியா, ஏதோ பிளான் போட்டுட்டு இருக்கா.
ஏடி நானும் என் பிள்ளையும் இருந்து ஏதோ ரகசியமா பேசிட்டு இருக்க முட்டி, நீ உள்ள வந்து நூந்துகிட்டு என்ன தட்டி கேட்டுட்டு இருக்கா? போட்டீங்க.
அத்தை, இந்த வீணா போன வயலட்டு மண்டை, இந்த ஊதா தலைச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாளா? நான் இவள்கிட்ட கேட்டனா? நான் வேலைக்கு போறேனா அத்தை? என்ன அரியரே நான் எதுவும் எழுதி முடிக்கல, எனக்கு யாரு பொண்ணு தருவா? இவ பைத்தியம் கணக்கா பேசிட்டு இருக்கா, கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு.
இல்லாட்டி உனக்கு என்ன கல்யாணத்தை பத்தி பேசக்கூடிய இடமா இது?
அதான் உன் முன்னாடி ஒரு முன்னாள் காதலன் சுத்தினாம்ல, முன்னாள் காதலே, அவனை விட்டுட்டியா? அவன்கிட்ட பேசிட்டு இருக்க வேண்டியது எதுக்கிட்டு என்ன தேடி வந்தா?
உனக்கு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கலாம் நம்பி வந்தேன். எனக்கு நீ பார்த்தவன் தண்டி அவன் அந்த நாய் என் பின்னாடி சுத்துன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நான் தானே நீ போற வர இடத்தெல்லாம் சொல்லி கொடுத்தது.
ஆனா ஒன்னெல்லாம் பொம்பளைன்னு சொல்லி ஒன்னையும் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தியிருக்காரு பத்தி அந்த அண்ணன்.
கல்யாண பேச்சு இதோட விட்டுரு. இனி கல்யாணம் கில்யாணம் என்கிட்ட வந்தான்னு வச்சுக்க, மோளா இரு.
யாராட்டி கல்யாணம் பண்ணி வைக்க போறா உன் மோனுக்கு?
வாங்கிட்ட எம்டி நான் சொல்லணும்? ஓட்டி வாங்கிட்ட நான் ஏன் சொல்லணும்? என் விருப்பம் டி, என் விருப்பம், என்னோட விருப்பம், என்னோட குடும்பம், என்னோட சொந்தம். எப்படியும் கல்யாணம் பண்ணி வைப்பேன். உனக்கு என்ன டி, நீ எதுக்கு மூக்க நுழைக்கா?
நீ எப்படி ஊராங்குடும்பத்துல எல்லாம் மூக்கு நினைச்சுன்னா மூக்கே இல்லாம மூக்க அறுத்து விட்டுருக்காவ, நாங்க அப்படியா?
வாங்கிட்ட பேசிட்டு கிடக்கிறதுக்கு நாலு மாடை போடுமே ஆயிப்பேன். சின்ன பொண்ணு இங்க பாரு,
ஐயோ சிக்கன்.
கிரில் சிக்கன். சின்ன பொண்ணு, நேத்து நைட்டு உன்னை கூப்பிட்டனா? அங்க நமக்கு கேட்டு பக்கத்துல வச்சு தீ எல்லாம் போட்டு இந்த கிரில் சிக்கன் எல்லாம் சுடுவாங்கன்னு கூப்பிட்டனா?
எக்க என் மாப்பிள்ளை வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் இருத்திட்டா இருக்க.
இந்த இளவர்காலா கழிப்பத்துக்க ஒரு சிக்கனை மெதுவா நவுட்டிட்டு மாப்பிள்ளைய கொண்டு போயிட்டா. நான் என் ஃப்ரெண்டு, நீ உனக்கு தராம இருப்பேனா சின்ன பொண்ணு? நான் மெதுவா ஒரு சிக்கன் எடுத்து நான் திங்கிறது போல அப்படி மெதுவா எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன் பாத்துக்க.
எக்க ரொம்ப தேங்க்ஸுக்க.
வேணுமா?
பின்ன வேண்டாம்னா சொல்லுவேன், தாங்கக்க.
சரி, அப்ப ஒரு 400 ரூபா தா.
400 ரூபா எதுக்கு? எதுக்கு இப்ப 400 ரூபா?
ஏன் கடையிலன்னா 450 500 ரூபான்னு கொடுத்து வாங்குவோம்ல முழு கோழி. இது என்ன வாசியா? 100 ரூபா குறைச்சு தானே விற்கேன், 400 ரூபா தா.
எக்க
சத்தனவு முட்டையை எடுத்துட்டு வந்து 5 ரூபா வச்சு விற்பேன். இதெல்லாம் சும்மா தருவேன். நானே கஷ்டப்பட்டு நவுட்டி சாரி கடையில வச்சு அப்படி மெதுவா கொண்டு போனேன்.
எக்க உங்களுக்கு வாசில கிடைச்சதுன்னு இப்படியா விப்பிய?
400 ரூபா வேணும்னா வாங்கு, இல்லைன்னா வேற யார்ட்டையாவது கொண்டு போய் விற்பேன்.
பைசா தந்ததுன்னு திங்க மாட்டேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாம்னா போய். என்ன டேஸ்டா இருந்து என்ன எனக்கு அந்த நாட்டுல டேஸ்ட்னு நிக்கல. பாதியை தின்னுட்டு பாதியை போய் 200 ரூபான்னு விற்க.
கடவுளே, பார்த்தோன்னு நாக்கு வேற நுணைக்குவே. அம், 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 அம். ம்.
வேணுமா வேண்டாமா? நான் போட்டா கொண்டு போட்டா
ஆசையை காட்டிக்கிட்டு கொண்டாங்க. பைசாயை ஜிபே பண்றேன், கொண்டாங்க.
உடனே அனுப்பிடுறேன். நம்பர் தெரியும்ல?
ஆ தெரியும்.
ஏஞ்சல் குட்டின்னு இருக்கும்.
நீங்க ஏஞ்சலா?
ஆமா, கல்யாணம் புதுசுல இருந்தே மாப்பிள்ளைன்னு ஏஞ்சல் ஏஞ்சல் தான் கூப்பிடியாரு. அதனால அப்படி வச்சிருக்கேன்.
தின்னுக்கிட்டு பாப்போம் ரூபா அனுப்பத.
சின்ன பொண்ணு பைசா அனுப்பிடுறேன், விட மாட்டேன்.
சரி.
கோழி படக்கோழி கொத்தி திங்கிற படுபாவி. எக்கு இழுவ, என்ன இழுவ சோகத்துல இருக்க? எக்கு நீங்க ஒரு சிக்கன் வாங்குவீல்ல, அது என்ன செஞ்சிய? ஏன் இழுவ, நீ என்ன ஒண்ணு நோட்டிட்டு போனா, நீ என்ன செஞ்சா? எக்கு என் மாப்பிள்ளைக்கு இந்தாங்க கொண்டு போனேன். நேத்து எனக்கு வயிறு புல்லா இருந்தா சரி அப்ப காலையில திங்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். மனசு கேட்கல அவனுக்கு கொடுக்கறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு விடிய காலையில ஒரு 5 மணி இருக்கும் எலும்பி இருந்து படபடான்னு அவளத்தை உள்ளதுல திங்கும் போதே ஒரு மாதிரி நாறிக்கிட்டு தான் இருந்து என்னைக்குள்ள கோழியை சுட்டு தான் தானே தெரியலக்க, ஒரே வயித்தால போவுக்க. ஐயோ சின்ன பொண்ணுக்கு 400 ரூபாய்க்கு வித்து விட்ட முடியாத. எக்கு வேண்டாங்க, ஒரு போன் பண்ணி சொல்லிவிடுங்க. போட்டி பயமா இருக்கு. எம்மா போன் பண்ணி வில்லங்கத்தை விலை விலை கொடுத்து வாங்கிறதுக்கா என்ன இதுல தான் பேர் பாப்பற ஓடுன்னு சவுட்டி விடுவா. அவளுக்கு ஒன்றும் செய்யாது டி. எக்கா வேண்டாங்க, என்னால முடியல. எத்தனை தடவை பாத்ரூம் போயிருக்கேன் தெரியுமாக்க. அதான் இங்கோடி ஏதாவது ஆஸ்பத்திரி இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். ஆஸ்பத்திரி போயிட்டா அம்மா என்ன வழி. நான் எதுக்கு பயப்படணும்? சின்ன பொண்ணு வீரம் பாஞ்ச கட்டை, இரும்பு பாஞ்ச உடம்பு, ஒன்றும் செய்யாது. வேற யாருனாலும் ஃபீல் பண்ணலாம், சின்ன பொண்ணுக்கெல்லாம் என்ன செஞ்சிடும்?
ஏய் வின்சி, உன்னை தேடிட்டே இருக்காள, போய் பேசவே மாட்டியா?
யார வேண்டாம், சும்மா இரு.
இல்ல பைத்தியமான பிடிச்சிருக்கு. இல்ல அந்த பிள்ளைகிட்ட வலிய வலியவே பேசி ரோஸ் எல்லாம் கொடுத்தது நீ தான். அந்த பிள்ளைய மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு அது இப்ப அனிச அனிசன்னு அழுதுகிட்டு தெரியல. பஸ்லயே உட்காந்துருக்கு, இல்லைன்னா ரூம்லயே உட்காந்துருக்கு. ஒரு இடமும் சுத்தி பார்க்க மாட்டேங்க. எல்லாம் ஒன்னால தானே.
டேய், கொஞ்சம் சும்மா இருக்கிறேன். நான் கண்ணு மூடிட்டு இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நிம்மதியே இல்ல. பேரு காலையில இருந்தே மண்டை கடியா இருக்குல்ல. ஏதோ ஒரு புது நம்பர்ல இருந்து 10 வாட்டிக்கு மேல போன் வருது. ஹலோ ஹலோன்னு சொன்னா அங்க இருந்து பதிலே வர மாட்டேங்குதுல. யாரா இருக்கனே தெரியல. எவனோ என்ன ஓட்டான்னு நினைக்கிறேன். நான் வேதனையில இருக்க சிலதான் இப்படி சோதனைக்குன்னு எவனாவது போன் பண்ணி உயிரெடுப்பான். எவனே தெரியல.
வேற யாரா இருக்கும்? நமக்கு தெரிஞ்ச ஏதாவது பயலோலா தான் இருக்கும்.
எவனோ பிச்சு பண்ணிட்டு அந்த நம்பரை காட்டி யாருன்னு கேட்கணும். ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சவனாவும் இருக்கலாம்ல.
பிச்சு மணி கையிலேயே பிடிக்க முடியல. ஃபுல்லா வெத்தலை கூட சுத்திட்டு இருக்கான்.
அவன் சுத்தட்டு, அவன் காதல் புறா ஆயிட்டான் வெத்தல. இவனும் சேர்ந்து காதல் புறா ஆவானா இருக்கான். கிறுக்கு.
லே பில்லா, லே பில்லா, முட்டை பப்ஸ் கிடைக்கக்கூடிய கடை கிடைச்சல.
வந்துட்டாம்ல. உண்மையாவா? சத்தியமா?
லே ஆமால, நானா ரெண்டு வாங்கி தின்னுட்டு தான் வந்தேன். நல்ல சூடா என்ன டேஸ்ட், வாயெல்லாம் பொத்து போச்சு.
அனிசு, நான் வந்த உனக்கு ஆறுதல் சொல்ல நான் போயிட்டு வரேன்ல. முட்டை பப்ஸ்ல காஞ்சி கிடந்து என் நாக்குக்கு எப்போ வாயில.
லே உனக்கு வாங்கிட்டு வரணுமா அனிசு?
வாயில ஏதோ வந்துட கேட்டுட்டு போயிடாத பேரு.
அம்மா போ.
போன் வரக்கூடிய நாய் எவன் மட்டும் என் கையில கிடைக்கிறவன் செத்தான். நானே டென்ஷன்ல போய் காலையில இருந்து போன் பண்ணி அமைதியாவே இருக்கானுவன்.
பெண்ணாலே பைத்தியமா போனவன் உண்டு.
ஹலோ, யாருடே? ஹலோ ஹலோ ஹலோ, என்ன? ஏன்? Hello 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 hello, என்ன இது பொம்பளை பிள்ளை பேசுது?
பெண்ணாலே பைத்தியமா போனவன் உண்டு.
ஹலோ, எம்மா யாரும்மா? ஹலோ அனீஷ். அனீஷா, என் பேர் எப்படி தெரியும்? ஹலோ, உங்க பேர் எப்படி தெரியாம இருக்கும்? என்ன விட்டுட்டு தான் மூணார் போயிட்டீங்கல்ல. யாருடே நீ? என்ன எவனோ ஓட்டியாலே பிச்சுமணி, நீ தான்ல பொம்பளை குரல்ல பேசியாலே. என்னது பிச்சுமணியா? அப்ப பில்லாவாலே? லே மயிலு குயிலு, லே பம்பர மண்டைகளா, எவனோ என்ன ஓட்டுறிய, ஓட்டவே கையில எடுத்து கொன்னுருவோம்ல. எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையா? வின்சி. வின்சி வின்சி நம்ம பேரையே சொல்லிக்கிட்டு. மீனா, மீனாவா? மீனா, லீனா, அனிஷா, பிரியா, ரெனிஷா, திவ்யா, ஜெனி, வினி, சாந்தி, ஜெயந்தி, சுதா. என்ன அவளும் பொண்ணுங்க நேமா சொல்லிட்டு இருக்கீங்க? யாரு யாருன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, நீங்க எப்படியும் கண்டுபிடிச்சிட மாட்டீங்க, நான் வைக்கிறேன். ஏய், யாருன்னு சொல்லிட்டு போம்மா. ஏய் ஏய், நான் நீங்க சொன்ன நேம்ல யாருமே கிடையாது, சரியா? அப்போ உங்க ஃபேன்ஸ்ல ஒரு டீம் நினைச்சுக்கோங்க. ஏய் பாய். அச்சோ, சாமியார போலான்னா வரிசையா ஒவ்வொன்றா போன் பண்ணு. ஐயோ கடவுளே, எவனோ பொம்பளை வாய்ஸ்ல மட்டும் என்கிட்ட போன் பண்ணி பேசிருக்க கூடாது. உண்மையாவே பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல.
காதல் ஆசை யாரை விட்டதோ உன்னொற்றை.
ஓடி வந்து உயிரை தொட்டதோ.
மஞ்சட்டா.
என்ன?
இந்த தடவை மூணாருக்கு டூர் வந்திருக்கோம்ல, இதே போல அடுத்தது ஃபாரின் டூர் கூட்டிட்டு போவியா?
ஃபாரின் கூட்டிட்டு போனா நிறைய ரூபா ஆகும்ல டி.
கூட்டிட்டு போக மாட்டியோ? ஆ?
கூட்டிட்டு போலாம், ஒழுங்கா திருந்தி இருக்க பாரு, அப்ப கூட்டிட்டு போ.
மஞ்சட்டா.
என்ன டி?
ஃபாரின்னா வேற எங்கேயும் இல்ல, அபுதாபி. ஆ, முறைக்கா.
அபுதாபில என்ன இருக்கு? யார் இருக்கா?
அபுதாபில என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல, சும்மா சுத்தி பார்த்துட்டு வரோம்.
அவன் மாடு வெட்டி ஆளு, அவன் அங்கதானே இருக்கான்.
யாரு யாரு?
அவன் அழகு ஏசேன், அழகேசேன் அங்கதானே இருக்கான். அதுக்கு தான் அங்க போனா அளந்துட்டு நிக்கா.
எப்படி கண்டுபிடிச்சா? ஆ, இவ்வளவு நாளும் நான் உன்கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன், ஆனா கேட்கல. இப்போ பார்க்கலான்னு தோணுது, கூட்டிட்டு போவியா?
எதுக்கட்டே?
என் அழகேசனை பார்க்க. அவனுக்கு குடும்பங்கள் இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்துட்டு வருவோம்.
மனுஷனாயிரு மனுஷனாயிரு மனசுக்குள்ள 1000 வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், மிருகமாக்கி பார்க்காத. மூணாறு தான் உனக்கு லாஸ்டா இருக்கும்.
அபுதாபி அடிச்சுட்ட.
இனி அவன் பேர சொன்னேன்னா இதுக்கு மேல மரம் நடி குளம்.
என் அழகேசன் ஒரு நாள் என்ன எப்படி அடிச்சதில்ல.
லேட்டு.
அம்மா கொலவெறி பிடிச்சவன்.
வாடி பேல உளுந்து கடை போட்டி.
மஞ்சை சட்டை மஞ்சை சட்டை என் மீது காதல் வந்தது. ஜாலி. மஞ்சட்டைக்கு என்ன போசச்சி விட்டாச்சு. என்ன இந்த மங்கத்தக்க பேர சொல்லி உமன்ஸ் டே ஆஃபர்ல எல்லாரும் தம்மடை, அதுக்கு பிறகு முட்டை மிட்டாய் எல்லாம் வாங்கினீங்களா? ப்ரௌனி அதிரசம் எல்லாம் போய் வாங்க. ம், மங்கத்தக்க பேர சொல்லுங்க, டிஸ்கவுண்ட்லாம் பண்ணுவாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்காவ மக்கா. Okay okay.
Hi செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லகுட்டீஸ். பாய் செல்லகுட்டீஸ்.